வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Airforce School Avadi யில் வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா, PRT, PRT special educator, NTT, helper and வாட்ச்மேனுக்கான job notifications release பண்ணியிருக்காங்க. அதுக்கான பே ஸ்கேல் பார்த்தீங்க அப்படின்னா, பிஆர்டிக்கு 28,500 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆனுவல் இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா 850 every year up to 37,000 and 5% டிஏன்னு கொடுத்துருக்காங்க. பிஆர்டி வந்து கான்ட்ராக்டுவல் 28,500 ஃபிக்ஸடுன்னு கொடுத்துருக்காங்க. என்டிடி பார்த்தீங்கன்னா ரெகுலர் ₹18,000, annual increment பார்த்தீங்கன்னா 550 for every year up to 23,500. அதே மாதிரி 5% டிஏன்னு கொடுத்துருக்காங்க. கான்ட்ராக்டுவல் பார்த்தீங்க அப்படின்னா 8,000 ஃபிக்ஸடுன்னு கொடுத்துருக்காங்க. ஹெல்ப்பர் பார்த்தீங்கன்னா ரெகுலரும் இருக்காங்க, கான்ட்ராக்டுவலும் இருக்காங்க. ரெகுலர் பார்த்தீங்க அப்படின்னா 13,000, annual increment for 400 every year up to 70,000 கொடுத்துருக்காங்க, 5% டிஏ. வாட்ச்மேன் அதே மாதிரி கான்ட்ராக்டுவல் 13,000 ஃபிக்ஸடுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து www.afsafschool.avadi.comங்கிற வெப்சைட்டில் போய் அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸை நம்ம பிரிண்ட் அவுட்டை வந்து டவுன்லோட் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி நம்ம வந்து அந்த ஹார்ட் காப்பியை வந்து எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னா, The Principal, Air Force School, Avadi, Chennai 600055ங்கிற அட்ரஸுக்கு நம்ம ஹார்ட் காப்பியை சென்ட் பண்ணி வைக்கணும். இதில் receipt of the applications forms பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார்ம் வந்து 1 ஜனவரி 2026லேருந்து 20 ஜனவரி 2026 வரைக்கும் நீங்கள் ஃபார்மை சென்ட் பண்ணி வைக்கலாம். சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் வென்யூ பார்த்தீங்க அப்படின்னா Airforce School, Avadi, Chennai 600055ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் ஹார்ட் காப்பியை அவங்க கொடுத்துருக்க அட்ரஸுக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பிரிண்ட் அவுட் எடுத்தது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, proof of date of birth கேட்டிருக்காங்க, matriculation certificate, qualifying degree and mark sheet கொடுத்துருக்காங்க, degree and mark sheets of higher qualifications கேட்டிருக்காங்க, BEd degree certificate from recognised institute கேட்டிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, சிடிஇடி பாஸ் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஏஜ் வந்து கவுண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா uploading the list of eligible candidates for written test. Written டெஸ்ட்டுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எப்போ அப்லோட் பண்ணுவாங்க அப்படின்னா 24th January 2026. Venue of selections பார்த்தீங்கன்னா Airforce School Avadi ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 9th February 2026. அதே மாதிரி டீச்சிங் ஆப்டிடியூட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 10th February 2026 to Thursday 12 February 2026. Date of interview பார்த்தீங்க அப்படின்னா 13th February 2026 and Saturday 14th February 2026. இந்த டேட்டில் இவங்க கொடுத்துருக்க எல்லா இதுவுமே நடக்கும். அதே மாதிரி என்னென்ன ரிட்டன் எக்ஸாம் எப்போ, அதே மாதிரி டேட்டுக்கான அந்த ஆப்டிடியூட் எக்ஸாம் எப்போ, எல்லாமே இதில் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதான் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த ஹார்ட் காப்பி கூட நம்ம எல்லாத்தையுமே சென்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா applications for the post of, எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கணும். போஸ்ட் அப்ளை ஃபார்ம் கேட்டிருக்காங்க, அதில் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நேம் ஆஃப் the candidate, நம்மளோட நேம் வந்து இதில் எழுதிக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து செக்ஸ் கேட்டிருக்காங்க, நம்ம அதில் டைப் பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் பர்த் நம்ம டைப் பண்ணிக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா இந்த காலமில் ஃபோட்டோகிராஃப் வந்து நம்ம ஒட்ட வேண்டியது இருக்கும், அதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஏஜ் பார்த்தீங்கன்னா நம்ம அதை age as on 1 July 2026 அவங்களுடைய ஏஜ் எதுவோ அதை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கணும். நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க, மெரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க, அட்ரஸ் ஃபார் கரஸ்பான்சன்ஸ் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, அதை எழுதிக்கணும். அதே மாதிரி இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க, அதையும் நம்ம இதில் எழுதிக்கலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் கேட்டிருக்காங்க, அதை நம்ம என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே இதில் நம்ம ஃபில் பண்ணிக்கணும். எந்த டிகிரி அண்ட் எந்த கோர்ஸ் முடிச்சிருக்கோமோ அதை நம்ம அதில் எழுதிக்கணும். அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எதுவோ அதை நம்ம இதில் எழுதிக்கலாம். யூனிவர்சிட்டி போர்டு கேட்டிருக்காங்க, மார்க் கேட்டிருக்காங்க, அண்ட் இயர் ஆஃப் பாசிங், நம்மளுடைய எந்த இயரில் நம்ம பாஸ் பண்ணோமோ அந்த இயரை தான் நீங்கள் இதில் எழுதிக்கணும். எனி அதர் குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் கூட அதில் நம்ம இதில் எழுதிக்கலாம். லாங்குவேஜஸ், நமக்கு என்னென்ன லாங்குவேஜஸ்லாம் தெரியுமோ அதை நீங்கள் இதில் எழுதிக்கலாம். அதே மாதிரி சிடிஇடி, டிஇடி, எஸ்டிஇடி இந்த எக்ஸாமில் நீங்கள் எந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, லெவல் பாஸ்ட் ப்ரைமரியா எலிமெண்ட்ரியா இல்லை நாட் பாஸ்டான்னு கேட்டிருக்காங்க. இயர் ஆஃப் பாசிங், எந்த இயரில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களோ அதை கூட நீங்கள் இதில் டிக் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. airforce ஸ்கூல்லேயே நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இதில் எழுதிக்கலாம். இல்லை அதர் ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இயர்ஸ், மந்த் அண்ட் டேஸில் நீங்கள் இதில் எழுதிக்கணும். அவார்ட்ஸ் ஏதாவது அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் இதில் எழுதிக்கலாம். கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் இதில் எழுதிக்கலாம். ஹாபீஸ் எதுவும் அதை நீங்கள் இதில் எழுதிக்கணும். ஸ்பெஷல் அச்சீவ்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட இதில் நீங்கள் எழுதிக்கலாம். ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் அப்படி இல்லைனா எது யாராச்சும் உங்களுக்கு வந்து நேவியில் வந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க இல்லை சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் எழுதிக்கணும். எனி அதர் இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்தால் கூட இதில் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சிக்னேச்சர்ஸ் ஆஃப் the candidates கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சிக்னேச்சர்ஸை வந்து இதில் கையெழுத்து போட்டு டேட்டை வந்து நம்ம அதில் எழுதிட்டு நம்ம இதை பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்ட் வாங்கி நம்ம அது கூட அட்டாச் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு நம்ம சென்ட் பண்ணிக்கலாம். எலிஜிபிள்.